Gobichettipalayam தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பதவியினை ராஜினாமா செய்தார் செங்கோட்டையன். அவர் சபாநாயகர் அப்பாவுவை நேரில் சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். இதன் மூலம் தமிழக சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்களின் எண்ணிக்கை 63ஆக குறைந்தது. ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த மூத்த அதிமுக தலைவரான செங்கோட்டையன் 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக இளைஞரணி செயலாளர் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில இளைஞரணி சார்பில் மாநில துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் அகிலன் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் பத்துக்கண்ணு லட்சுமி நாராயணா மருத்துவமனையில் நடைபெற்றது. மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் முன்னிலையில் நடைபெற்ற முகாமை மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தொடங்கி வைத்தார். ஒசூடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் வரவேற்று பேசினார். தொடர்ந்து மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த முகாமில் மாநில அவைத்தலைவர் SP Sivakumar, மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் லோகையன், பொதுக்குழு உறுப்பினர்கள் செந்தில் வேலவன், அமுதாகுமார், தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் நிதிஷ், தொகுதி செயலாளர் சக்திவேல், அணி அமைப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் விஜய் கலந்து கொள்ளும் கட்சி நிகழ்வுகளுக்கு அனுமதி கோரி மனு. டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் கலந்து கொள்ளும் கட்சி நிகழ்ச்சிகளுக்காக அனுமதி கேட்டு டிஜிபி அலுவலகத்தில் மனு.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பதவியினை ராஜினாமா செய்த செங்கோட்டையன் பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜயின் வீட்டிற்கு சென்று அவரை சந்தித்தார். நாளை தவெகவில் இணைய உள்ளதாகவும் கூறப்படும் நிலையில் இன்று சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். காலையில் செங்கோட்டையன் தனது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பதவியினை ராஜினாமா செய்த பிறகு திமுக தரப்பிலும் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை நிராகரித்ததாக கூறப்படுகிறது.
தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான அஜித்குமார் கார் பந்தய வீரராகவும் திகழ்ந்து வருகிறார். இவர் அஜித்குமார் ரேசிங் என்ற கார் பந்தய நிறுவனத்தையும் சொந்தமாக வைத்துள்ளார். இந்நிறுவனம் துபாய், பெல்ஜியம், ஸ்பெயின், பார்சிலோனா போன்ற பகுதிகளில் நடைபெற்ற கார் பந்தயங்களில் பங்கேற்றது. இதில் அவரது கார் ரேஸ் அணி 2 முறை 3வது இடத்தையும் ஒரு முறை 2வது இடத்தையும் வென்றுள்ளது. இந்நிலையில் இத்தாலியில் வெனிஸில் மறைந்த தொழிலதிபரும் கார் பந்தய வீரருமான பிலிப் சாரியோலின் நினைவாக அஜித்குமாருக்கு 2025ஆம் ஆண்டின் ஜென்டில்மேன் டிரைவர் விருது வழங்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பாஜக முன்னாள் மாநில தலைவர் சுவாமிநாதன் நாளை காலை பனையூரில் உள்ள தவெக கட்சி அலுவலகத்தில் கட்சித் தலைவர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைகிறார். இவர் 9 ஆண்டுகள் புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.